பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் வஅலா அலி வஸபி வசலீம். அஸ்ஸலாம் அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளை, Quran Tafseer தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு சூரத்துல் ஷஃபுடைய விளக்கத்தை பார்க்கலாம். போன வீடியோவில் 5வது வசனம் வரைக்கும் நான் விளக்கம் சொல்லியிருந்தேன். இன்றைக்கி அதன் தொடர்ச்சியாக 6லேருந்து பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ مُصَدِّقًا لِمَا بَيْنَ يَدَيَّ مِنَ التَّوْرَاةِ وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِنْ بَعْدِي اسْمُهُ أَحْمَدُ فَلَمَّا جَاءَهُم بِالْبَيِّنَاتِ قَالُوا هَذَا سِحْرٌ مُبِينٌ.
மேலும் மரியமின் குமாரர் ஈசா, இஸ்ராயீல் மக்களே, எனக்கு முன்னுள்ள தௌராத்தை மெய்ப்பிப்பவனாகவும் எனக்கு பின்னர் வரவிருக்கும் அஹ்மத் என்னும் பெயருடைய தூதரை பற்றி நன்மாராயம் கூறுபவனாகவும் இருக்கும் நிலையில், நிச்சயமாக நான் அல்லாஹ்வின் தூதனாக உங்களிடம் வந்துள்ளேன் என்று கூறிய வேளையை நபியே நீங்கள் நினைவு கூறுவீராக. எனினும் அவர்களிடம் தெளிவான அத்தாட்சிகளை அவர் கொண்டு வந்தபோது அவரிடம் இது தெளிவான சூன்யமே ஆகும் என்று கூறினார்கள்.
وَمَنْ أَظْلَمُ مِمَّنِ افْتَرَى عَلَى اللَّهِ الْكَذِبَ وَهُوَ يُدْعَى إِلَى الْإِسْلَامِ وَاللَّهُ لَا يَهْدِي الْقَوْمَ الظَّالِمِينَ.
மேலும் எவன் இஸ்லாத்தின் பால் அழைக்கப்பட்ட நிலையில் அல்லாஹ்வின் மீது பொய்யை இட்டுக்கட்டுகிறானோ அவனை விட அநியாயக்காரன் யார்? அன்றியும் அநியாயக்கார சமூகத்தாரை அல்லாஹ் நேர்வழியில் செலுத்த மாட்டான். இந்த அத்தியாயத்தில் 5 முதல் 7 வரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பின்பற்றும் இலட்சிய குழுவினருக்கு இவ்வாறு எச்சரிக்கை செய்யப்படுகிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களிடத்திலும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களிடத்திலும் இஸ்ராயேலின் வழித்தோன்றல்கள் எவ்வாறு நடந்து கொண்டார்களோ மார்க்க விஷயத்திலும் உங்கள் இறை தூதர் விஷயத்திலும் நீங்கள் அவ்வாறு நடந்து கொள்ள வேண்டாம். அதன் விளைவாக அந்த சமுதாயத்தின் சுபாவமே கோணலாகிவிட்டிருந்தது. நேர்வழி பெறுகின்ற பாக்கியமும் அதனிடமிருந்து பறிக்கப்பட்டு விட்டது அப்படிங்கிறத அல்லாஹ் இந்த அத்தியாயத்தில் சொல்கிறான்.
அதாவது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க நம்முடைய நபியை பற்றியும் அவருடைய பெயர் அஹ்மது என்பது பற்றியும் கூறிய நற்செய்தி. மேலும் மரியமுடைய மகன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இஸ்ரவேலரின் மக்களே, நிச்சயமாக நான் உங்களுக்கு அனுப்பப்பட்ட அல்லாஹ்வின் தூதராவேன். எனக்கு முன்னுள்ள தௌராத்தை நான் உறுதிப்படுத்துகிறேன். எனக்கு பிறகு வரவிருக்கும் ஒரு தூதரை பற்றி நற்செய்தி கூறுகிறேன். அவருடைய பெயர் அகமது என்பதாகும் என்று கூறியதை நினைவு கூறுங்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்கிறாங்க, தௌராத் என்னுடைய வருகை பற்றி நற்செய்தி கூறியது. என்னுடைய வருகை தௌராத்தின் உண்மையை உறுதிப்படுத்துகிறது.
எனக்கு பிறகு வரவிருக்கும் நபியை பற்றி நான் நற்செய்தி கூறுகிறேன். அவர் எழுத படிக்க தெரியாத மக்காவைச் சேர்ந்த அரபு நபியும் தூதருமான அகமது ஆவார். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க இஸ்ரேலின் மக்களிடையே அனுப்பப்பட்ட கடைசி மற்றும் இறுதி தூதர் ஆவார்கள். அவர்கள் சிறிது காலம் இஸ்ரவேலின் மக்களிடையே தங்கியிருந்து முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வருகை பற்றிய நற்செய்தியை கூறினார்கள். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மற்றொரு பெயர் அஹ்மது ஆகும். அவரே கடைசி மற்றும் இறுதி நபியும் தூதரும் ஆவார். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பிறகு எந்த நபித்துவமே அல்லது தூதர்களோ இருக்காது. ஜுபைர் பின் முத்இம் ரலியல்லாஹு அவங்களிடமிருந்து அல் புகாரி அவர்கள் இந்த ஹதீஸை தொகுத்திருக்கிறாங்க. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, எனக்கு பல பெயர் உண்டு. நான் முகமது மற்றும் அகமது. நான் அல் மாஹி, என் மூலம் அல்லாஹ் இறை மறுப்பை அளிப்பான். நான் அல் ஹாஷிர், மறுமையின் மக்கள் எழுப்பப்படும் போது நான் தான் முதலில் எழுப்பப்படுவேன். நான் அல் ஆக்கிப், அதாவது எனக்கு பிறகு எந்த நபியும் வரமாட்டார்கள். மேலும் முஸ்லிம் அவர்கள் இந்த ஹதீஸை ஜுபைர் ரலியல்லாஹு அவங்களிடமிருந்து அஸ் சுஹுரி வழியாக தொகுத்துள்ளார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இன்னும் களிமண்ணாக இருந்தபோது நான் அல்லாஹ்விடம் நபிமார்களின் கடைசி மற்றும் இறுதியானவராக எழுப்பப்பட்டிருந்தேன். என் வருகையை அறிவித்த முதல் நற்செய்தியை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது என் தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ்விடம் செய்த பிரார்த்தனையின் விளைவு, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க தெரிவித்த நற்செய்தி மற்றும் என் தாய் கண்ட கனவு. எல்லா நபிமார்களின் தாய்மார்களும் இது போன்ற கனவுகளை காணுகிறார்கள். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தாய் ஒரு கனவில் தன்னிடம் இருந்த ஒரு ஒளி தோன்றி அஷாமின் அரண்மனைகளை நிரம்பியதை கண்டார்கள்.
இமாம் அஹ்மத் அவங்க அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அவங்க கூறியதாக பதிவு செய்திருக்குது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு, ஜாபிர் பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லா பின் உர்ஃபுதா ரலியல்லாஹு அன்ஹு, உத்மான் பின் மஸ்ஊன் ரலியல்லாஹு அன்ஹு, அபு மூஷா ரலியல்லாஹு அன்ஹு உள்ளிட்ட 80 பேரை அந்நஜாசியிடம் அனுப்பினார்கள். குறைசிகள் அம்ர் பின் அல் ஆஷ் மற்றும் உமரா பின் அல் வலீத் ஆகியோரை ஒரு பரிசுடன் அல் நஜாசியிடம் அனுப்புகிறாங்க. குறைசிகளும் அவங்க அம்ரு மற்றும் உமரா அந்நஜாசியிடம் வந்தபோது அவர்கள் அவருக்கு முன் சஜிதா செய்து அவருடைய வலது மற்றும் இடது புறமாக நிற்கிறாங்க. நின்று போட்டு அம்ரு மற்றும் உமரா கூறினார்கள், எங்கள் உறவினர்கள் சிலர் உங்கள் நாட்டிற்கு குடியேறியுள்ளார்கள். அவர்கள் எங்களையும் எங்கள் மதத்தையும் கைவிட்டனர்கள். அந்நஜாசி கேட்குற, அவர்கள் எங்கே அப்படின்னு கேட்குறாங்க. அவர்கள் சொன்னார்கள், அவர்கள் உங்கள் நாட்டில் இருக்கிறாங்கோ, எனவே அவங்கள வரவழைங்க. எனவே அந்நஜாசி முஸ்லீம்களை வரவழைச்சிட்றாங்க. ஜாஃபர் அலி அல்லாஹ் அவங்க முஸ்லீம்களிடம் இன்று நான் உங்களுக்காக பேசுவேன் என்று கூறினார்கள். எனவே முஸ்லீம்கள் ஜாஃபர் அலி அல்லாஹ் அவங்கள பின்தொடர்றாங்க. அவர் அரசிடம் நுழைந்த போது வாழ்த்து தெரிவித்து பிறகு சஜிதா செய்யவில்லை. அவர்கள் ஜாஃபர் அலி அல்லாஹ் அவங்களிடம், நீங்கள் ஏன் அரசருக்கு முன் சஜிதா செய்யவில்லை என்று கேட்டார்கள். ஜாஃபர் அலி அல்லாஹ் அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் உயர்வும் கண்ணியமும் மிக்க அல்லாஹுக்கு மட்டுமே சஜ்தா செய்கிறோம். அவர்கள் கேட்டார்கள், ஏன்? அவர் கூறினார், அல்லாஹ் தன்னிடமிருந்து ஒரு தூதரை எங்களிடம் அனுப்பியுள்ளான். அவர் உயர்வும் கண்ணியமும் மிக்க அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் சஜ்தா செய்யக்கூடாது என்று எங்களுக்கு கட்டளையிட்டுள்ளார். தொழுகை நிறைவேற்றவும் தர்மம் கொடுக்கவும் அவர் கட்டளையிட்டுள்ளார். அம்ரு பின் அல் ஆஸ் கூறினார், மரியமின் மகன் ஈசாவை பற்றிய உங்கள் நம்பிக்கைக்கு இவர்கள் முரண்படுகிறாங்கோ அப்படின்னு அந்த அரசர்கிட்ட சொல்லவும் அரசர் மறுபடியும் கேட்குறாரு, ஈசா அலைஹிஸ்ஸலாம் மற்றும் அவருடைய தாய் மரியம் அலைஹிஸ்ஸலாம் பற்றி நீங்கள் என்ன கூறுகிறீர்கள்? ஜாஃபர் அலி அல்லாஹ் அவங்க சொல்கிறாங்க, அல்லாஹ் அவரை பற்றி என்ன கூறினானோ அதை மட்டுமே நாங்கள் கூறுகிறோம். அவர் அல்லாஹ்வின் வார்த்தை, அல்லாஹ்வால் உருவாக்கப்பட்ட ஒரு ஆன்மா. இதற்கு முன் எந்த ஆணும் தொடாத பிள்ளைகளை பெற்றிடாத கண்ணியமான ஒரு கன்னிகையிடமிருந்து அனுப்பப்பட்டவர். அந்நஜாசி ஒரு மரக்குச்சியை தூக்கி, எத்தியோப்பியர்களே, துறவிகளே, பாதிரிமார்களே, அல்லாஹ்வின் மீது ஆணையாக ஈசாவை பற்றி அவர்கள் சொல்வது அவரை பற்றி நாம் சொல்வதை விட அதிகமாக இல்லை. இந்த குச்சிக்கு சமமான ஒரு வித்தியாசம் கூட இல்லை. எங்களிடையே நீங்கள் வரவேற்கப்படுகிறீர்கள். உங்களை அனுப்பியவருக்கு வாழ்த்துக்கள். நான் சாட்சி கூறுகிறேன், அவர் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆவார்கள். அவரை பற்றி நாங்கள் இஞ்சிலில் படித்திருக்கிறோம். மரியமின் மகன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யாருடைய வருகை பற்றி நற்செய்தி கூறினார்களோ அந்த நபி அவரே. நீங்கள் விரும்பும் இடத்தில் வாழுங்கள். அல்லாஹ்வின் மீது ஆணையாக அரசாட்சியின் பொறுப்புகள் என்னிடம் ஒப்படைக்கப்படாமல் இருந்திருந்தால் நான் அவரிடம் சென்றிருப்பேன். அவருடைய செருப்புகளையும் அவர் ஒழு செய்வதற்கான தண்ணீரையும் சுமந்து நான் கண்ணியப்படுத்தப்பட்டிருப்பேன். சிலை வணங்குபவர்களிடம் பரிசுகளை அவர்களிடமே திருப்பி தருமாறு அரசர் கட்டளையிட்டார். அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அவங்க விரைவில் திரும்பி பின்னர் பத்ர் போரில் கலந்து கொண்டார்கள். அந்நஜாசி இறந்த செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கிடைத்த போது அவருக்காக அல்லாஹ்விடம் மன்னிப்பு கோரி பிரார்த்தனை செய்தார்கள் என்று அவர் கூறினார்கள். அதுக்கடுத்து அல்லாஹ் கூறுறான், ஃபலம்மா ஜாஹும் பில் பையினாத்தி காலு ஹாதா சிஹ்ருன் முபீன். ஆனால் அவர் தெளிவான சான்றுகளுடன் அவர்களிடம் வந்தபோது அவர்கள் இது தெளிவான சூன்யம் என்று கூறினார்கள். அல்லாஹ் 7வது வசனத்தில் சொல்கிறான், வமன் அல்லமு மிம்மன் இஃப்தரா அலல்லாஹில் கஸிப வஹுவ யுத்ஆ இலல் இஸ்லாம். இஸ்லாத்தின் பக்கம் அழைக்கப்படும் நிலையில் அல்லாஹ்வின் மீது பொய்யை இட்டுக்கட்டுபவரை விட அநீதி இழைப்பவன் யார்? அதாவது அவன் தௌஹீதின் பக்கமும் உள தூய்மையுடன் அவனை வணங்குவதற்கு அழைக்கப்படும் நிலையிலும் கூட அல்லாஹ்வின் மீது பொய்யை கூறி அவனுக்கு போட்டியாளர்கள் அழைத்து அவனுக்கு இணை கற்பிப்பவனை விட அநீதி இழைப்பவர் யாரும் இல்லை. இதனால் தான் அல்லாஹ் சொல்கிறான், வல்லாஹு லா யஹ்தில் கௌமல் ஸாலிமீன். அநீதி இழைக்கும் கூட்டத்தாரை அல்லாஹ் நேர்வழியில் செலுத்துவதில்லை. 8வது வசனம், யுரீதூன லியுத்ஃபிஉ நூரல்லாஹி அஃப்வாஹிஹிம் வல்லாஹு முத்தீமு நூரி வலவ் கரிஹல் காஃபிரூன். அவர்கள் அல்லாஹ்வின் ஒளியை தம் வாய்களைக் கொண்டு ஊதி அணைத்துவிட நாடுகிறார்கள். ஆனால் நிராகரிப்பவர்கள் வெறுத்த போதிலும் அல்லாஹ் தன் ஒளியை பூர்ணமாக்கியே வைப்பான். ஹுவல்லதி அர்ஸல ரசூலஹு பில் ஹுதா வதீனல் ஹக்கி லியுல்ஹிரஹு அலத்தீனி குல்லிஹி வலவ் கரிஹல் முஷ்ரிகூன். இணை வைப்பவர்கள் வெறுத்த போதிலும் மற்ற எல்லா மார்க்கங்களையும் மிகைக்கும் பொருட்டு அவனே தன் தூதரை நேர்வழியுடன் சத்திய மார்க்கத்துடன் அனுப்பினான். இந்த அத்தியாயத்துடைய தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.